பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முருகனடியார் சேனலில் புதிய தொகுப்பாக சீதா கல்யாணம் என்ற தொகுப்பை திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். Muruganadiargal Srinivasan Viswanath. Welcome to all devotion viewers of Muruganadiargal channel YouTube. I am going to present a new playlist of Sita Kalyanam with Sri Krishnapremi Anna discourses, devotional discourses. Thank you very much for supporting on this. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambathi Shanmugan Karohara. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
இந்த குழந்தைகள் ராத்திரி பூரா தூங்கி வழியாம குற்றா குற்றான் உட்கார்ந்து இம் கொட்டுண்டு கேட்டுருக்கலாம். இவர் கதையை கேட்டுருக்கலாம் கங்கா மகாத்மியத்தை. விஸ்வாமித்திரர் எப்படி சொல்லிட்டு இருக்கிறார்னால், இந்த கதை கேட்கிற குழந்தையினுடைய பாத தீர்த்த மகாத்மியம் தானே அப்படின்னு நினைச்சேன்னு சொல்லிட்டு இருக்காராம் அவர். ராமர் எப்படி கேட்கிறார்னா, நம்முடைய மூதாதையர்களுடைய சரித்திரம் இல்லையா என்று கேட்டுருக்காராம் அவர். சரித்திரத்தினுடைய சுவாரஸ்யம் என்னவென்றால், பிதிரு காரியத்திலே அவ்வளவு ஸ்ரத்தை காட்டணும். இது மகாலயபட்சம் இல்லையா? சாத்தாதி புண்ணிய காலங்கள் வரும்பொழுது இந்த கங்காவதரணத்தை படிக்கிற வழக்கம். பிராமணால் சாப்பிடும் பொழுது கங்காவதரணம் படிச்சா பிதர்களுக்கு அட்சய திருப்தி. மகாலயபட்சத்துல இந்த சரித்திரத்தை ஒழிக்காம சொல்லணுங்கிறதுக்காக சொன்னேன். இதை கேட்டோம்னா நம்முடைய பிதற்கள்லாம் அட்சய திருப்தி அடையிறார்கள். ராமகதையினாலேயே அட்சயமான திருப்தி அடையிறா. அதை விட அந்த ராமனே கேட்டான் பிதர்களுடைய உஜ்ஜீவனத்தை என்னதுக்காக சொல்லணும்னே சொன்னேன் இந்த சரித்திரத்தை. அதை தானே சொல்றா ரிஷிகள்லாம். எதுக்காக சொல்றா? ராமகதையில மத்தியில கொண்டு இந்த சரித்திரங்கள்லாம் சொல்றா. கங்கையாகிய புண்ணிய தீர்த்தத்தினுடைய மகாத்மியமும் இதுல வருது. பிதிர்காரியங்களிலே அலட்சியம் பண்ணாம எவ்வளவு சத்தையோட நாம் இருக்கணும் அப்படிங்கிறதும் இதுல வருது இல்லையோ. ராத்திரி அங்க தங்கி விட்டு அந்த இடத்துல இருந்து புறப்பட்டு மேல போகிறார். விசாலாங்கிற நகரத்துக்கு வந்து சேருகிறார். சுமதிங்கிற ராஜா அங்க இருக்கிறான். சூரியவம்சத்து ராஜாதானவன். ராமலட்சுமணர்களை விசேஷமாக கௌரவித்தான். விஸ்வாமித்திரரையும் பூஜித்தான். அவனுடைய ஆதித்யத்தை ஏற்றுக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு போகும் பொழுது விதேக தேசம் மிதிலா நகரத்தினுடைய சமீபம் கௌதமாசிரமம் வந்துடுது. அந்த ஆசிரமம் ரொம்ப அழகாக நன்றாக நடந்துட்டு இருந்த ஆசிரமம். ஆசிரமத்துக்கு அதிபதியார் கூடிய கௌதமர் போயிட்டார், அந்த இடத்துல இல்லை, மகர்ஷிகள் எல்லாருமே போயிட்டா அப்படின்ன போதிலும் கூட, ஜனசஞ்சாரம் இல்லைன்ன போதிலும் கூட, அந்த ஆசிரமத்தினுடைய ஒரு சாநித்தியம், ஒரு பவித்திரத்தை, ஒரு மங்களம் அது அப்படியே ஜொலிக்கிறதா. ஏன்னா அவ்வளவு தபசு, அவ்வளவு புண்ணிய காரியம் அங்க நடந்திருக்கு.
அதனுடைய பெருமை, அதனுடைய பரிமளம் இன்னமும் வீசின்னு இருக்கு. ஆசிரமங்கள்லாம் பிஞ்சு பிஞ்சு போயிடுச்சு. யாரும் ஜன நடமாட்டமே இங்க இல்லை, ஒருத்தரும் இருக்கிறது இல்லை. இது ஏதோ பெரிய மகாத்மா இருக்கக்கூடிய ஆசிரமா இருந்து அவர் இதை விட்டுட்டு எங்கேயோ போயிருக்கணும் அப்படின்னு அனுமானிச்சின்ற ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு உடனே மகரிஷி விஸ்வாமித்திரரை பார்த்து, மகரிஷே இது யாருடைய ஆசிரமம் அப்படின்னு கேட்டதும் உடனே விஸ்வாமித்திரர் கொஞ்சம் ஆலோசிக்கிறார். ஹந்த அப்படிங்கிறார். ஹந்தன்னா வாக்கியாரம்பம், கேதம், வருத்தம். ஒரு சொல்ல அந்தோ, தமிழ்ல அந்தோ அப்படிங்கிற இல்லையா, இது ஹந்தங்கிற பதத்தை தான் வந்திருக்கு. ஹந்தோ ஏன்னா தெய்வேன துரனுஷ்டிதம். இப்படி தெய்வாதீனமாக ஒரு அசம்பாவிதம் நடந்துடுத்தோ, ஒரு குழந்தைக்கு சொல்லக்கூடிய கதை இல்லை இது. ஆனால் இந்த குழந்தையால தான் க்ஷேமம் உண்டாகணும் அந்த ஆசிரமத்துக்கு அப்படின்னு சொன்னா சொல்லித்தானே ஆகணும். அதனால சொல்ல தொடங்கினார், இது கௌதமருடைய ஆசிரமம் அப்பா. இங்க பெரிய பிரம்ம ரிஷி கௌதமர் தபசு பண்ணி கொண்டிருந்தார். அவருடைய தபசை கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சான் இந்திரன். அவருடைய தபசை எவ்வகையிலையும் கெடுக்க முடியல. தேவர்களை பூஜை பண்றதுதான் தேவர்களை பூஜை பண்றதுக்கான இடம்தான் தபோவனம். ஆனால் அந்த தபோவனம் எப்படி இருந்ததுன்னா தேவர்கள் கௌதமரை பூஜை பண்ணிட்டு இருந்தா அப்படிங்கிறார். தேவதைகளால பூஜை பண்ணப்பட்டிருந்தது, அப்பேற்பட்ட ஒரு பெருமையோடு இருந்தது. சந்தர்ப்பத்திலே தேவேந்திரன், மாயாவியான தேவேந்திரன் கௌதமரை போலேயே ரூபம் தரிச்சன் வந்து அகல்யை ஏமாத்தி கெடுத்து விட்டான். அகல்யையும் தான் எப்படி நடந்துக்கணும்னு தெரியல. எதனாலே நான் தேவராஜ குதூகலாது, எந்த தேவனை தபசு பண்ணி பார்க்கணுமோ, யஜ்ஞத்துல இந்திராய ஸ்வகான்னு எந்த தேவதையை ஆராதிக்கிறாளோ, எந்த தேவதை நம் இந்திரிய அபிமானி இந்திரியங்களுக்கெல்லாம் எந்த தேவதையை அர்ப்பனாலே இது இந்திரியம்னு பெயரோ, அவனுக்கு இந்திரன் என்ற பெயரோ, அப்பேற்பட்ட ஒரு தேவதையே நம்மிடத்துல இப்படி பழகும் பொழுது நாம் எப்படி நடந்துக்கணும்னு தெரியலையே அப்படிங்கிறதுதான் கௌதூகலம், தேவராஜ குதூகலாத். ஆக பிரஷ்டையா ஆயிட்டாள், தெரிஞ்சோ தெரியாமலேயோ பிரஷ்டையா ஆயிட்டாள். தேவராஜனான இந்திரன் வெளியில வரும் பொழுது கௌதமர் அங்கேருந்து வரார். தன் ரூபத்திலேயே வர தேவராஜனை பார்த்தார். இன்னுதான் நடந்திருக்கும்னு தெரிஞ்சு விட்டார். அதனால இந்திரனை சபிச்சு விட்டார். இந்திரனை திரும்பி அகல்யை பார்க்கும் பொழுது அவருக்கு இவ்வளவு காலம் மகா பதிவிரத்தியா இருந்து தனக்கு சேவை பண்ணினாள் அப்படிங்கிறதுதான் நினைவுக்கு வரதே தவிர, ஆனால் அவள் பிரஷ்டங்கிறது நினைவுக்கு வரல. அவளை சபிக்க முடியல, மனசுக்குள்ள நினைக்கிறார். ஆனால் நம்மோட இனி குருத்தனம் பண்றதுக்கு அவள் உபயோகப்பட மாட்டாள். அப்பேற்பட்ட தபசு அவளுக்கு போயிடுச்சு. அவள் அத்தகைய தபச அடைஞ்சு மறுபடியும் நம்மளோட சேர்ந்திருக்கக்கூடிய காலம் வருமோ அப்படின்னு ஞான திருஷ்டியால நினைச்சதை அவருக்கு புரிஞ்செடுத்து ஒரு காலம் உண்டு. அந்த காலம் வரையிலும் இனிமேல் இவளை விட்டுட்டு நாம் போயிட்டோமானால், நான் பக்கத்துல இருக்கும் பொழுதே இவள் இவ்வளவு சௌந்தரியத்தோடு கூட இருக்கும் பொழுது தேவராஜன் வருவான், ஆனால் நான் அந்தண்ட போன பிறகு இவளுக்கு எவ்வளவு சிரமம் இருக்கும் அப்படின்னு நினைச்சவர் சாபம் மாதிரி சாபம் விட்டார்.
உன் சாபம், உன்னுடைய பாபம், உன்னுடைய தாபம் எல்லாம் நீங்கும்படியாக ஒரு பிரபு வரப்போறான். அன்னைக்கு நீ பரம பவித்திரமாகிட போகிறாய். அந்த காலம் வருகின்ற வரையிலும் நீ அதிருஷ்யாத்வம் பவிஷ்யசி, யார் கண்ணிலையும் தென்படாதபடி போ என்று சபிச்சான். இது சாபமா அனுகிரகமா? யார் கண்ணிலையும் தென்படாத போ. அதைத்தான் நம்ம கல்லா போன்னு சபிச்சு விட்டார். கல்லாட்டம் இருந்தால் என்று மேல கதை சொல்றோம். யாராவது பார்த்தா கல்லாட்டம் இருந்தால் அப்படின்னு வச்சுங்களேன், அதனால தப்பு இல்லை. ஏன்னா பின்னாடி பக்தாலாம் பாடி இருக்கிறதுனால ராதினி நாதி ஜேசே ராதினி நாதி ஜேசே எல்லாருமே பாடிருக்கா. தியாகராஜ சுவாமிகள், ராமதாசர் எல்லாருமே பாடிருக்கா. கல்லாவே இருந்தான்னு கல்லு போல காட்சி கொடுக்கிறாள். ஆனால் கௌதம மகர்ஷி தபசுக்கு போயிட்டார். அன்று முதற்கொண்டு அகல்யை இப்படி நேர்ந்துட்டதே, எனக்கும் நல்ல காலம் வருமா, என் பர்த்தாவுக்கு சேவை பண்ணி கொண்டிருந்த பொன்னான நாட்கள்லாம் போயிடுத்தே, ஐயோ அவருக்கு சம்மதமா இனிமே நான் வாழ்வேனா, எனக்கு தெய்வம் அவர் தானே, அவர் என்னை தள்ளிட்டு போயிட்டாரே, யாரோ ராமன்னு வரப்போறாராம், என்னை க்ஷேமமா வைக்க போறாராம், குடியம் கொடுத்தனுமா என் பர்த்தாவோட, அவர் யாரு, எப்ப வரப்போறார் அந்த ராமர், எங்கிருந்து வரப்போறார் என்று நினைச்சு ஒரு சிறு இலை அழிஞ்சா கூட அப்படி பார்க்கலாம். அன்ன ஆகாரங்கள் எதுவும் செல்லாதபடி எப்பொழுதும் அப்படியே தியானஸ்தையாக உட்கார்ந்துக்கிறாள். உடம்பு பூரா பாம்சு குண்டிதமாக புழுதி படிஞ்சு அப்படியே உட்கார்ந்துக்கிறாள். என்ன அவளுக்கு தியானம் இப்போனால், ராமன் வருவரோ, ராமன் வருவரோ, ராமன் வருவரோ, ராமன் வருவரோ, ராமன் வருவரோ என்று தியானம் பண்ணிட்டு இருக்கிறார். ராமன் எப்பொழுது இங்க வருவரோ, ஏதாத்வேதத்வனம் கோரம் ராமோ தசரதாத்மஜகாகா ஆகமிஷ்யதி துர்தர்ஷா ததா பூதா பவிஷ்யசி. எப்பொழுது தசரதராமன் இங்க வருவரோ அப்பொழுது பவித்திரமாவாய், அது பிறகு என்னோட சேர்ந்திருக்கலாம் என்று சொல்லிட்டு போனாரே பர்த்தா. அந்த பொன்னான நாள், மங்களமான நாள் என்னைக்கு வருமோ, என்றைக்கு ராமபிரபு வருவரோ, இந்த ராமன் எப்படி இருப்பாரோ.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.